எவ்வளோ சாப்பிட்டாலும் குண்டாவாம ஒல்லியா இருக்கீங்களா? அப்பனா இதை ஒரு டைம் சாதத்துல பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்க. எண்ணி ஒரே மாசத்துல உங்க உடல் எடை அதிகமாயிடும். அட ஆமாங்க, எனக்கு தெரிஞ்சு எங்க பசங்களுக்கு இருக்கிற ஒரே பிரச்சனை எவ்வளோ சாப்பிட்டாலும் குண்டாவ மாட்டேன், ஒல்லியாவே இருக்கிறேன் அப்படின்னு சொல்றதுதான். இதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் இருந்தா சொல்லி கொடு ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு எங்க பசங்க ரொம்ப நாளா கேட்டானுவா. ஆனா எங்க பசங்களாம் பாக்குறதுக்கு தான் இப்படி இருப்பானுவா. ஆனா ஒரு தட்டு சோறு சாப்பிடுவானுவா, உடம்பு மட்டும் ஒல்லியா இருக்கும். இப்ப நானும் உடல் எடையை அதிகரிக்கக்கூடிய ஒரு சூப்பர் ட்ரீட்மெண்ட்டை தான் எங்க பசங்களுக்கு சொல்லி தர போறேன். ஆனா இந்த ட்ரீட்மெண்ட்டை ஒரு அக்கா தான் எனக்கு சொல்லி தந்தாங்க. அதை ஒரு மாசம் இல்லைன்னா ரெண்டு மாசம் பண்ணா மட்டும் போதும், உங்களுடைய உடல் எடை அதிகமாகிறது உங்க கண் முன்னாடியே தெரியும். முதல்ல அடுப்புல வானலை வச்சு கொஞ்சமா பொட்டுக்கல்ல, ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், அது கூடவே கொஞ்சோண்டு பெருங்காயத்தூளையும் கருவேப்பிலையும் போட்டு நல்லா இது மாதிரி பொன்னிறமா வறுத்து எடுத்துக்குங்க. அதுக்கப்புறம் அதை எடுத்து மிக்சியில கொட்டி கூடவே கொஞ்சோண்டு கல்லுப்பையும் போட்டு மிக்சியில அரைக்க ஆரம்பிச்சேன். இதை நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் அரைச்சிட்டு அதை எடுத்து திறந்து பார்த்தாக்கா பவுடர் மாதிரி ஆயிடுச்சு. ஆனா இதோடைய வாசனை உண்மையாலுமே அட்டகாசமா இருந்துச்சு. நானும் அப்படி அரைச்ச மாவை எடுத்துன்னு போட்டு சாதத்துல போட்டு கூடவே கொஞ்சோண்டு நெய்யை ஊத்தி நல்லா கையால பிசைஞ்சு எடுத்துக்கினேன். அப்படி பிசைஞ்ச சாதத்தை நானும் எங்க பசங்களுக்கு ஆளுக்கு ஒரு உருண்டையா புடிச்சு கொடுக்க ஆரம்பிச்சேன். எங்க பசங்களும் நான் கையில கொடுத்ததை சாப்பிட்டு பார்த்துட்டு உண்மையாலுமே சூப்பராகுது ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு சொன்னானுவா. என் பசங்களா, உண்மையாலுமே இது சாப்பிட்றதுக்கு நல்லா தான் இருக்கும், சாப்பிடுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு நானும் எங்க பசங்களுக்கு ஆளுக்கு ஒரு உருண்டையா புடிச்சு கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன். எங்க பசங்களும் ஆளுக்கு ஒரு உருண்டையா கையில வாங்கி சாப்பிட ஆரம்பிச்சிட்டானுவா. நீங்க யாரெல்லாம் இந்த பொடியை சாதத்துல பிசைஞ்சு சாப்பிட்டுருக்கீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். நீங்களும் உடனே குண்டாகணும்னு நினைக்கிறீங்களா? அப்பனா உடனே உங்க வீட்டு சமையல் அறைக்கு போயிட்டு வானல அடுப்புல வச்சு கொஞ்சோண்டு பொட்டுக்கல்ல, மிளகு, ஜீரகம், கூடவே பெருங்காயத்தூள், கருவேப்பிலையை போட்டு நல்லா பொன்னிறமா வறுத்து எடுத்துக்குங்க. அதை நல்லா மிக்சியில போட்டு அரைச்சு அந்த பொடியை எடுத்து சாதத்துல போட்டு கூடவே கொஞ்சோண்டு நெய்யை ஊத்தி பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்க. எண்ணி ஒரே மாசத்துல உங்க உடல் எடை அதிகரிச்சிடும். ஏ பசங்களா, இனிமே நீங்களும் இதை தாண்டா சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன உடனே எங்க பசங்களும் தட்டுல இருந்து புடுங்கி சாப்பிட ஆரம்பிச்சுட்டானுவா. ஏ விடுங்கடா, அந்த தட்டுல ஒண்ணுமே இல்லடா, விடுங்கடா அப்படின்னு சொன்ன உடனே எங்க பசங்களும் அந்த தட்டை உடைச்சு என் கையிலே கொடுத்துட்டானுவா. வேணும்னா அந்த தட்டோடைய நிலைமையை நீங்களே பாருங்களேன்.